நீங்க பாக்குறது ஒரு புழு இன்னொரு ராட்சச புழுவை அப்படியே நூடுல்ஸ் மாதிரி உறிஞ்சி முழுசா சாப்பிடுற காட்சி. சொல்லுறேன் கேளுங்க. இந்த சிவப்பு நிறத்துல இருக்க புழுவுக்கு பேரு கினபாலு ஜாயிண்ட் லீச். லீச்ங்கிறத தமிழ்ல பொது பெயர்ல அட்டைப்பூச்சின்னு அழைக்கப்படும். பொதுவா இந்த லீச் வகை அட்டைகள் ரத்தம் குடிக்கும் ஒட்டுண்ணிகளா இருக்கும். ஆனால் மலேசியாவை சேர்ந்த போர்னியோ மவுண்ட் கினபாலு மலைப்பகுதியில ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் மீட்டர் உயரத்துல அங்க மட்டுமே காணப்படும் இந்த ராட்சச அட்டை பெரிய ராட்சச மண்புழுக்களை மட்டுமே சாப்பிடும். சுமாரா ஐம்பது சென்டிமீட்டர் நீளம் வரை வளரக்கூடிய இந்த அட்டை பெரிய ராட்சச மண்புழு மேல ஊர்ந்து அதோட ஆரம்பம் அல்லது முடிவு பகுதியை தேடி அங்கிருந்து அப்படியே நூடுல்ஸ் மாதிரி உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சி தன்னோட தொண்டையில உள்ள தசைகளால் முழு புழுவையும் அப்படியே விழுங்கிடும்.